குடும்ப போட்டோவை வாஸ்துப்படி எந்த திசையில் நம்ம வந்து மாட்டணும் வீட்டில் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாஸ்து சாஸ்திரம் மகிழ்ச்சியான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கை முறைக்கான வழிமுறைகளை வ வழங்குதுங்க. வாஸ்துப்படி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளுக்குமே குறிப்பிட்ட முக்கியத்துவம் இருக்குது. அதுபடி நம்மோட புகைப்படமும் குடும்ப புகைப்படமும் கூட வீட்டோட ஆற்றல் சமநிலையை பாதிக்குது. உங்கள் வீடுகளில் உள்ள ஆற்றல் உங்கள் நல்வாழ்க்கையையும் உறவுகளையும் ஆழமாக பாதிக்கலாம். உங்கள் நே நேசத்துக்குரிய குடும்ப புகைப்படங்களை நீங்கள் எங்கே வைக்கிறீங்க அப்படிங்கிறத வீட்டின் சமநிலை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை நம்ம மனசில் வச்சுக்கிட்டு தான் நம்ம என்ன பண்ணணும், எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம பண்ணுறது நம்மளுடைய லைஃப்பில் முன்னேற்றத்தையும் மன நிம்மதியையும் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாதுங்க. அந்த வகையில் வாஸ்துப்படி புடை புகைப்படங்களை வெவ்வேறு திசைகளில் வைக்கிறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் என்ன அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். குடும்ப புகைப்படங்கள் வைக்கப்படும் திசை வாஸ்துவில் பெரும் முக்கியத்துவம் வாய்ந்தது. விருப்பமான திசைகள், அவற்றோட தொடர்புடைய பலன்கள் அப்படின்னு பார்க்கலாங்க. வடகிழக்கு புகைப்படங்களை, குடும்ப புகைப்படங்களை வடகிழக்கு திசையில் வைக்கிறது உங்கள் வீட்டுக்கு துடிப்பான பொழுதுபோக்கு ஆற்றலை அளிக்கும். உங்கள் குழந்தைகளோட விளையாட்டுத்தனமான வயதில் அவங்களோட படங்களை நீங்கள் வைக்கும்போது இந்த இடம் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த திசையில் இருந்து வெளிப்படும் நேர்மறை அதிர்வுகள் உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் உற்சாகத்தையும் சேர்க்கலாங்க. அடுத்த திசை கிழக்கு. கிழக்கு திசை உங்கள் வாழ்க்கையில் நேர்மறையான வாய்ப்புகள், நன்மை பயக்கும் சூழலை ஈர்க்கும் திறனை கொண்டிருக்கு. இந்த திசையில் சமூக அங்கீகார நிகழ்வுகளில் படங்களை வைக்கிறது ஒரு காந்தமாக செயல்படும். இது சாதகமான சூழ்நிலைகள் மற்றும் இணைப்புகளை உருவாக்கலாம். இந்த திசையில் வைக்கப்படும் புகைப்படம் சூரியனின் ஆற்றலுடன் இணைகிறது. இது புதிய தொடக்கங்கள் மற்றும் வளர்ச்சியை குறிக்குதுங்க. வடக்கு திசை புகைப்பட, அதாவது குடும்ப புகைப்படங்களை வடக்கு திசையில் வைக்கிறது உங்களோட தொழில் முயற்சிகளை பெருக்கும். இந்த திசை தொழில் மற்றும் வாழ்க்கை பாதையின் ஆற்றலோட எதிரொலிக்குது. இங்கே புகைப்படங்களை வைக்கிறது மூலம் நீங்கள் சிறந்த வேலை வாய்ப்புகளை பெறலாம். வடமேற்கு பகுதிங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே ஆதரவு மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்த வடமேற்கு திசை உதவுது. குடும்ப படங்களை இந்த திசையில் வைப்பதன் மூலம் நீங்கள் ஒற்றுமை உணர்வை ஊக்குவிக்கிறீங்க. இந்த படங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களை இணைக்கும் வலுவான பிணைப்புகளை நினைவூட்டலாக செயல்படும் மற்றும் குடும்பத்தின் நல்லிணக்கத்தை சூழலை உருவாக்குது.
அடுத்த திசை தெற்கு. தெற்கு திசையில் அமைந்துள்ள படங்கள் உங்கள் புகழ் மற்றும் அங்கீகாரத்தில் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த திசை நற்பெயர் மற்றும் வெற்றியோட தொடர்புடைய வலுவான ஆற்றலை வெளிப்படுத்துது. சுயமரியாதை மற்றும் நம்பிக்கையை அதிகரிக்க தென்கிழக்கு திசையில் குடும்ப படங்களை வைக்கலாம். இந்த படங்கள் உங்கள் சாதனைகள் மற்றும் திறனை உங்களுக்கு நினைவூட்டுதுங்க. அடுத்த திசை மேற்கு. குடும்ப புகைப்படங்களை மேற்கத்திய சுவரில் வைக்கிறது உங்கள் குடும்பத்தில் புரிதல், ஸ்திரத்தன்மையை ஊக்குவிக்குது. இந்த திசையானது சூரியன் மறைவதை குறிக்குது. இது நாளின் உச்சத்தை குறிக்குது. இங்கே புகைப்படங்களை வைப்பதின் மூலம் குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே அமைதி மற்றும் ஒற்றுமையின் சூழலை உருவாக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜோடி புகைப்படத்திற்கு சிறந்த வாஸ்து திசை எது? அதாவது கணவன் மனைவி இவங்க புகைப்படத்தை வந்து வைக்கக்கூடிய திசை அப்படின்னா தம்பதியரோட புகைப்படத்தை வாஸ்து கொள்கைகளோடு இணைத்து வைக்கும்போது வடமேற்கின் வடக்கு திசையே முதன்மை பெறுது. இந்த குறிப்பிட்ட திசையானது வாஸ்து சாஸ்திரத்தில் குறிப்பிடத்தக்க முக்கியத்துவத்தை கொண்டிருக்கு. ஏன்னா இது ஒரு ஜோடியின் உறவில் ஈர்ப்பு மற்றும் நெருக்கத்தை அதிகரிக்கும். உங்கள் நேசத்துக்குரிய புகைப்படத்தை இங்கே வைப்பதன் மூலம் உணர்ச்சி ரீதியாக தொடர்பு, அன்பு, புரிதல் மற்றும் நல்லிணக்கத்தை வளர்க்கும், நேர்மறை ஆற்றலையும் உருவாக்குது அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள்.